இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாம்பார் சாதம் தான் வைக்க போகிறோம். சாம்பார் சாதம் வந்து செய்கிறதுக்கு நான் காய்கறிகளை கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா அரிசியும் துவரம்பருப்பும் சேர்த்தே ஊற வச்சுட்டேன். இதெல்லாம் தாளிப்பு போட்டு நம்ம ரெடி பண்ணி நம்ம வந்து விசில் விட்டு இறக்க வேண்டியது தான். பார்த்திங்கன்னா இந்த துவரம்பருப்பு வந்து யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா, துவரம்பருப்பு வந்து அந்த நெஞ்சு எரிச்சல், அப்புறம் வந்து வயிறு உபசமாகறவங்க, அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து செரிமான பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து வாய்வு தொல்லை இருக்கிறவங்க இந்த துவரம்பருப்பு வந்து நீங்கள் வந்து ரொம்ப யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அடிக்கடிக்கு இந்த வந்து மூச்சு பிடிப்புலாம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து பாசிப்பருப்பு யூஸ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நம்ம எங்கே எது எத்தனை முறை சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. பாசிப்பருப்பு வந்து உங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம்லாம் நல்லா ஃப்ரீயாக போகும். நல்லா வழவழப்பு இருக்கிற அந்த தன்மை இருக்கிறதுனால வா பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மோஷன்லாம் வந்து ஃப்ரீயாக போகும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஆன்மீகத்தில் போகிறவங்களுக்குலாம் அந்த மூணு வேளை வந்து அங்கே தங்கி அந்த சாப்பிட வைப்பாங்க தெரியுங்களா? அந்த சாப்பாடு அத்தனையுமே வந்து நம்மளுக்கு பாசிப்பருப்பில் தான் செஞ்சு கொடுப்பாங்க. காலைல டிஃபனாக இருக்கட்டும், அது ஒரு இட்லியோ இல்லை தோசையோ எதுக்கு இருந்தாலும் அந்த கூட்டு வந்து உங்களுக்கு சாம்பார் வந்து பாசிப்பருப்பில் தான் வச்சு கொடுப்பாங்க. லன்ச்சு வந்து அதே மாதிரி பாசி பாசிப்பருப்பில் தான் வைப்பாங்க. அதே மாதிரி டின்னருக்கும் வந்து அதே மாதிரி பாசிப்பருப்பில் தான் வச்சு கொடுப்பாங்க. முழுக்க முழுக்க அங்கே பாசி பாசிப்பருப்பில் தாங்க எல்லாமே செய்வாங்க. அங்கே இருக்கிற குருஜிலாம் எல்லாமே அதை தான் சாப்பிடுவாங்க. மனசு வந்து ஒரு பக்குவ நிலைக்கு வரணுன்றதுக்காக. அதே மாதிரி வெங்காயமும் பூண்டும் வந்து நிறைய சேர்த்துக்க மாட்டாங்க. அது வந்து அரக்கர்களுடைய ஒரு சின்னம் மாதிரி அது. அந்த மாதிரி அது நிறைய சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு அரக அரக்கர் குணங்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக அதை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம குடும்ப இதுவில் இருக்கிறதுனால இதெல்லாம் போட்டு செ செஞ்சால் தான் நம்ம வந்து வீட்டில் சாப்பிடுவாங்கன்றதுனால நம்ம போடுறோம். ஆனால் கொஞ்சமாக சேர்ந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துக்காதீங்க. இந்த பூண்டு வெங்காயத்தை வெங்காயத்தெல்லாம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து அதிகமாக ச சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி மிருக குணம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து இந்த வாய்வு தொல்லை இருக்கிறவங்க வந்து துவரம்பருப்பு அதிகமாக சேர்த்துக்காதீங்க. அது வந்து மூச்சு பிடிப்பு, அப்புறம் வந்து ஒரு மாதிரி வந்து வயிறு உபசம், அப்புறம் வந்து அதெல்லாம் வந்து சாப்பிட்ட உடனே தெரியாது. அப்புறம் நெஞ்சு எரிச்சல் பார்த்திங்கன்னா ஒரு வேளை சாப்பிட்றலாம், மறு வேளைக்கு வந்து அந்த நெஞ்சு எரிச்சல்லாம் கிளப்பி விட்டுரும். அது எல்லாமே உங்களுக்கு வந்து அது வந்து நீங்கள் உணர மாட்டீங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அது வெளிப்படுத்தும். ஆனால் நீங்கள் வந்து அதை தெரிஞ்சிக்க மாட்டீங்க. மேக்ஸிமம் தெரிஞ்சுக்கோங்க.